சென்னை எழும்பூரில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். அதனை பார்ப்போம்.
இந்த விசாரணை நேர்மையாக நடைபெற சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும், இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று விடியா திமுக முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அறவழியிலே அடையாள உண்ணாவிரத அறப்போட்ட அறப்போராட்டம் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, மாண்புமிகு ச நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சென்னை மாநகர் பகுதி கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, பெரியோர்களை, தாய்மார்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, கழக உடன்பிறப்புகளை, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அறவழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டத்திற்கு ஆதரவு நேரிலே வந்து அளித்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே, போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த புரட்சி பாரத கட்சியினுடைய பொறுப்பாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு கரீம் அவர்களே, தொலைபேசியிலே எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில தலைவர் சகோதரர் நெல்லை முபாரக் அவர்களே, போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த Communist Works Party of India கட்சியினுடைய பொறுப்ப மாநில அமைப்பு செயலாளர் திரு ஆர் ராஜேந்திரன் அவர்களே, இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் சேகு தமிழரசு அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஹைதர் அலி அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் எங்களுக்கு ட்விட்டரிலே ஆதரவு தெரிவித்து வெளியிட்டிருக்கின்றார். மரியாதைக்குரிய சீமான் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொருளாளர் ராவணன் அவர்களே, மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சங்கர் அவர்களே, இளைஞரணி அணி செயலாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் மூன்று பேரையும் நேரடியாக எங்களை சந்தித்து ஆதரவு தெரிவிக்க, போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அவருடைய வலியுறுத்தி.
சென்னை எழும்பூரில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வரக்கூடிய நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் விசாரணை நேர்மையாக நடைபெற சிபிஐ விசாரணை தேவை என்று தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த தேமுதிகவிற்கு நன்றி என்று தெரிவித்தார். அதுபோன்று போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த மற்ற கட்சிக்கும் அதன் தலைவர்களுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நன்றி தெரிவித்து உரை நிகழ்த்தி வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையே உலுக்கி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் அல்ல, தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியாவே கள்ளக்குறிச்சியை நோக்கி பார்க்கின்ற அளவுக்கு நெஞ்சை பதற வைக்கின்ற சம்பவம் பதினெட்டாம் தேதி அரங்கேறியது. விலைமதிக்க முடியாத பல உயிர்களை இழந்து விட்டோம். இது எதனால் ஏற்பட்டது? இதற்கு யார் காரணம்? இதுதான் மக்களுடைய கேள்வி. இன்றைக்கு விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தலைமையிலே அமைக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்களால் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கின்றது. கள்ளக்குறிச்சி நகரத்தில் மைய பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை, அதோடு மாதவச்சேரி, கேசவ சமுத்திரம், கருணாபுரம் இந்த பகுதியிலே இருக்கின்றவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட இன்று வரை அறுபத்தி மூணு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம். இன்னும் பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி மருத்துவமனை, விழுப்புரம் மருத்துவமனை, பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் அரசு பொது மருத்துவமனை, இங்கே எல்லாம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதிலே பல பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக தகவல். பல பேருக்கு கண் பார்வை பறி போய்விட்டது. இன்னும் பல பேர் பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டதாக செய்திகள் எங்களுக்கு கிடைத்துள்ளன.
ஆகவே இதையெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்பட்டவுடன் உடனடியாக நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்று மருத்துவமனையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவருடைய உடலுக்கு நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினோம். ஆக இதையெல்லாம் சட்டமன்றத்திலே அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அறவழியிலே விதிகளுக்கு உட்பட்டு பிரதான அனைத்து இந்திய பிரதான கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பை கேட்டோம். ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் எங்களை அனுமதிக்கவில்லை. இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, நேற்றைய தினம் கூட இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்திலே அவருடைய குரலை ஒலிக்க, மக்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்று விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நாங்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு முறையாக மனு அளித்து அதன் மீது எங்களுக்கு சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டோம். சட்டமன்றத்தில் தான் மக்களுடைய பிரச்சனைகளை பேச முடியும். பிரதான எதிர்க்கட்சி அதனுடைய கடமை மக்கள் எப்பொழுது பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிப்பை சட்டமன்றத்திலே ஒழிக்க வேண்டும். அதுதான் பிரதான கட்சியினுடைய நிலை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பினோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் குறித்து அரசனுடைய கவனத்திற்கு சட்டப்பேரவைத் தலைவரிலே சட்டமன்றத்திலே கொண்டு வருகின்ற பொழுது எங்களை வேண்டுமென்றே வெளியேற்றிவிட்டு அதற்கு பிறகு முதலமைச்சர் பதிலளிக்கிறார். ஏன் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அதுக்கு பிறகு பதிலளிக்கலாம்? இன்றைக்கு சட்டப்பேரவை ஐம்பத்தி ஆறு விதி தெளிவாக சொல்கிறது, அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை சட்டப்பேரவை பிற அலுவல்களை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் தான் நான் கேட்கின்றோம். ஆனால் சட்டப்பேரவை தலைவர் சொல்கிறார், கேள்வி நேரத்தின் போது இதை எடுத்துக்கொள்ள முடியாது என்று சொல்கிறார். அதே நேரத்தில் எங்களை வெளியேற்றிவிட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதினைந்து நிமிடம் கள்ளக்குறிச்சி மரணத்தை பற்றி விவரிக்கிறார். கேள்வி நேரத்தின் போது விதிகளின்படிதான் நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் சபாநாயகர். மரபின்படிதான் சட்டமன்றம் நடத்தப்படும் என்று சொல்கிறார் கேள்வி நேரத்தின் போது. ஆனால் எதிர்க்கட்சி விதிகளின் அடிப்படையிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்தால் மறுக்கப்பட்டு விதிகளுக்கும் மரபுகளுக்கும் மாறாக ஆளுங்கட்சி சேர்ந்த முதலமைச்சர் கேள்வி நேரத்தின் போது பதினைந்து நிமிடம் எடுத்துக்கொண்டு பதில் சொல்லுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம், எதிர்கட்சிக்கு ஒரு நியாயமா? இதுதான் நீதியா? ஒரு நல்ல அரசாங்கத்திற்கு அழகு எதிர்கட்சி பேசவிட்டு அதில் என்னென்ன பிரச்சனை என்று ஆராய்ந்து ஆய்வு செய்து அதை தீர்த்து வைத்தால் ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம். ஆனால் இந்த விடியா திமுக அரசு மூன்றாண்டு காலத்திலே சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு மானிய கோரிக்கையும் பத்து நிமிடம் தான் பிரதான எதிர்க்கட்சிக்கு தருவார்கள். பத்து நிமிடத்தில் என்ன பேச முடியும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது மாண்பு அம்மா முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் சரி, எதிர்க்கட்சிக்கு சுமார் நாற்பது நிமிடம் சட்டப்பேரவைத் தலைவர் வழங்குவார். அவர் அந்தந்த மானிய கோரிக்கையிலே அந்த இலாக்காவை பற்றி எடுத்துரைப்பார்கள். அதன் அடிப்படையிலே அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும். ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற சட்டப்பேரவையிலே இப்படிப்பட்ட நிகழ்வே இல்லை. இதை மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து பார்க்கின்றோம். பத்து நிமிடம் எதிர்க்கட்சிக்கு கொடுப்பார்கள் முதல் பிரிவில் பேசுகின்றவர்களுக்கு. அடுத்த எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக கட்சிக்கு ஐந்து நிமிடம் கொடுப்பார். ஆக மொத்தம் பதினைந்து நிமிடம் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரப்படும். இந்த காலகட்டத்தில் தான் தமிழகம் தமிழகத்தில் உள்ள பிரச்சனையை அந்த துறையில் நாங்கள் பேச வேண்டும். இது எப்படி சாத்தியமாகும்? அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறும் என்று சொன்னார். இன்றைக்கு நிலை என்ன? ஐந்து ஆண்டுகள் விடியா திமுக ஆட்சி இருந்தாலும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறாது. இப்பொழுது மானிய கோரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு வாரமாக இருபதாம் தேதி அவை ஒத்திவைத்தார்கள்.
முன்ன சட்டமன்ற உறுப்பினர் இறந்ததின் காரணமாக அவருக்கு இரங்கல் தெரிவிக்கின்ற விதமாக சட்டமன்றம் அன்றைய தினம் இரங்கல் தெரிவித்து ஒத்திவைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பாருங்கள், இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சருடைய பதிலுரை. ஆக சுமார் ஏழு நாட்கள் தான் சட்டமன்றம் நடக்குது. இந்த ஏழு நாட்களில் பல துறைகள் மானிய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து மானிய கோரிக்கை எடுத்து விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டு மக்கள் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்துகிறேன். அது ஒரு பிரதான எதிர்க்கட்சி, மற்ற எதிர்க்கட்சிகள்லாம் ஒரு நாளைக்கு ஐந்து மானிய கோரிக்கையிலே எப்படி பேச முடியும்? அதுவும் பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் ஒதுக்கின்றார்கள். அதிலே ஒவ்வொரு துறையினுடைய செயல்பாடுகளை எப்படி இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்? ஆகவே இந்த விடியா திமுக அரசு சம்பிரதாயத்திற்காக இந்த மானிய கோரிக்கை நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இந்த பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதலிலே மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள். கள்ளச்சாராயம் குடித்து மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள். அப்பொழுதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அடுத்த நாள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். கள்ளச்சாராயம் அருந்தி மூன்று பேர் இறந்து விட்டார்கள். பத்தொன்பதாம் தேதி பேட்டி கொடுக்கிறார். எனக்கு முன்னாலே எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டதை போல அந்த பேட்டி கொடுக்கின்ற பொழுது ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர், மறுபக்கம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மத்தியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கிறார். இந்த மூன்று பேர் இறப்பு, ஒருவர் வயிற்று வலியின் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்ததாகவும், மற்றொருவர் வயது முதிர்ந்த காரணத்தினால் இறந்ததாகவும், மற்றொரு வலிப்பு வந்து இறந்ததாகவும் குறிப்பிடுகிறார். கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பகிரங்கமாக ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக தெரிவிக்கின்றார். இந்த செய்தியை நீங்கள் தவறாக வெளியிட்டால் நடவடிக்கை எடுப்போம் என்றும் சொல்கிறார். இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பேட்டியிலே சொல்கிறார். இதனால் கள்ள கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய செய்தி கேட்டு, செய்தி ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிட்டார். அதை கேட்டு கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. அதோடு இந்த மூன்று பேர் இறப்புக்கு துக்கம் விசாரிக்க வந்தார்கள் பல பேர். அவர்கள் ஆட்சித்தலைவரே சொல்லிவிட்டாரே கள்ளச்சாராயத்தினால் இறப்பில்லை என்று. அதனால் அங்கே வந்தவர்கள் அங்கே விற்ற கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து விட்டார்கள். பல பேர், நூற்றுக்கணக்கான பேர் குடித்து விட்டார்கள். அதனால்தான் இவ்வளவு மரணம். இதற்கு முழு முழு காரணம் அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் பேரில் தான் மாவட்ட செயலாளர், மாவட்ட கலெக்டர் தவறான தகவலை கொடுத்ததின் விளைவு இன்றைக்கு அறுபத்தி மூணு உயிர்கள் பறி போய்விட்டது. பல பேர் கண் பார்வை போய்விட்டது. பல பேர் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சம்பவம் குறித்து சட்டமன்றத்திலே பேசுவதற்கு மறுக்கப்படுகிறது சொன்னால் இன்றைக்கு இந்த ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சியாக பார்க்கப்படுகிறது, ஜனநாயக படுகொலையாக பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சியுடைய குரல் ஒலி நசுக்கிக்கிற நசுக்கின்றார்கள். நாங்கள் என்ன கேட்கின்றோம்? அறவழியிலே கேட்கின்றோம். மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். உடனே சட்டப்பேரவைத் தலைவர் பேசுகிறார், முதலமைச்சர் பேசுகிறார். வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி அதிமுக கட்சி சேர்ந்தவர்கள், எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் திட்டமிட்டு சட்டமன்றத்திலே குழப்பம் விளைவிப்பதாக சொல்கிறார். நாங்கள் எப்பொழுதுமே மக்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இது புரட்சி தலைவி அம்மா வழியிலே வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள். மக்களுடைய பிரச்சனை தான் எங்களுக்கு பிரதானம். அதற்கு தீர்வு காண்பதுதான் எங்களுடைய லட்சியம். அந்த அடிப்படையில தான் நாங்கள் பலமுறை நான்கு நாட்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இதை ஒழித்து இதை நியாயமாக குற்றவாளிகளை தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில தான் நாங்கள் கருத்துக்களை வைத்தோம். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு சட்டமன்றத்திலே இவர்களுக்கு தங்களுக்கு இஷ்டம் போல் பேசி பத்திரிகையிலே வெளியிடுகிறார்கள். வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்திலே பேசாமல் வெளியெடுப்பு செய்கிறார்கள். அஞ்சி போய் வெளியே வெளியிற வெளியேறுகிறார் என்று சொல்கிறார். அச்சம் என்பது எங்களுடைய அதிகாரத்திலே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்த சேவை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. எந்த காலகட்டத்திலும் எதுக்கும் அஞ்சியது கிடையாது, ஒளிந்ததும் கிடையாது. இதே ஒரு அமைச்சர் பேசுகிறார், எதிர்க்கட்சி தலைவர் உள்ளே இருந்தால் கிளிகளில் கிழிச்சிருப்பேன் என்றார். பேப்பரை வேணா கிழிக்கலாம். நான் எத்தனை முறை எப்படி பேசுகிறேன் என்று ஊடகத்துக்கு தெரியும், பத்திரிகை தெரியும், உள்ளே வந்து பத்திரிகையாளருக்கு தெரியும். நான் பேசுவதெல்லாம் நேரடி ஒளிபரப்பிலே செய்திருந்தால் இவர் சொன்ன மாதிரி கிளிகளில் கிழிச்சிருப்பேன். அந்த வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க.
ஒவ்வொரு முறை காவல்துறை மானிய கோரிக்கையிலும் சரி, மேலக ஆளுநர் உரையிலும் சரியும் நான் சுட்டிக்காட்டினேன். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமாக விற்கப்படுகிறது. கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது.
சென்னை எழும்பூரில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசி வரக்கூடிய காட்சிகளை நேரலையில் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.